சூரியகிரி மலை ரொம்ப அழகான மலை. இந்த மாதிரி பிளேஸ் எல்லாம் இந்த பூமியில் நிறையா இடத்துல இருக்குது. ஸோ ரொம்ப அழகான மலை, பாறைகளோடு சேர்ந்து மரங்களோடு சேர்ந்து இயற்கை எழில் கொஞ்சும் இடம் என்று சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்குது இந்த மலை. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று சொல்வார்கள். அது மாதிரி இதில் குமரன் மேலே குடியிருக்காரு. ரொம்ப அழகான மலை, எனக்கு பிடிச்ச மலை. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால முருகனுக்கு உகந்த நாள். இங்கே வந்திருக்கோம். மயில் அங்கே கத்துறாங்க, நான் வரமாட்டேங்கிறாங்க. அருவாய் உருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே நடத்து குகன் வேலே நடத்து குகன் வேலே. சிவாய.